தேர்தல் களம். So hi and hello guys, welcome back to our channel. வணக்கம். இன்றைக்கி நம்ம கலெக்ஷனுக்கு எந்த மாதிரி ஐடி எடுக்கிறதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஆக்சுவலாக இந்த ஐடி வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வர வேண்டிய இந்த வீடியோ நேற்று வந்து எலெக்ஷன் போயிட்டு இருந்துச்சு. So I hope that you are all நல்ல ஒரு தலைவருக்கு ஓட் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், நம்புறேன். Okay, this is not a C M election, பிரச்சனை இல்லை. பிஎம் எலெக்ஷனாலும் கொஞ்சம் கிரிட்டிக்கல் தான், ஓகேங்களா? ஓகே, நல்ல ஒரு அரசு வந்து நம்ம இந்தியா வாழும் ஆள ஆள போகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, வாங்க பாலிடிக்ஸ்லாம் பேச வேண்டாம், நம்ம கலெக்ஷன் ஸ்ட்ரைட்டாக போயிடலாம். கலெக்ஷன் வந்து லெவல்லேருந்து ஆரம்பிச்சாலும் லெவல் செவன்ட்டி ஒன் லைக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி எழுநூற்றி பதினாறு, ஓகேங்களா? தென் வாங்க ட்ரெஸ் கலெக்ஷன் பார்த்துக்கலாம். ட்ரெஸ் கலெக்ஷன் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பிளாக் டிஷர்ட் இருக்குது, அப்புறம் இன்குபேட்டரோட டாப் பண்டில் இருக்குது, அப்புறம் அந்த ஷேட் பண்டிலோட கடைசி இன்குபேட்டர் ட்ரெஸ் இருக்குது, சரிங்களா? அப்புறம் வந்து ஃபோர் ஃபோர் ஃபுட்பால் ஜெர்சிஸ் இருக்குது கைஸ், ஓகேங்களா? ஃபோர் ஃபுட்பால் ஜெர்சி இருக்குது. அப்புறம் இந்த காஸ்டியூம்னு தெரியல, டவுன்லோட் வேறு பண்ணல நான், ஓகேங்களா? அப்டேட் வந்துச்சுன்னு தவிர வேறு அப்டேட் மட்டும் தான் பண்ண, உள்ள காஸ்டியூம் வந்து டவுன்லோட் பண்ணல. ஒருத்தான கலெக்ஷன் தாங்க, சரிங்களா? Fourth twenty three dress collections கிட்டே இருக்குது, ஒருத்தான ஐடி கலெக்ஷன். அப்புறம் ஒரு டைமண்ட் காஸ்டியூம்ஸ் இருக்குது, அப்புறம் ஒயிட் கொண்டை இருக்குது கைஸ், ஓகேங்களா? ஒயிட் கொண்டை இருக்குது. அப்புறம் கீழே வந்து தள்ளிட்டே பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஸ்ட்ரீட் பை பண்டில் இருக்குது, சரிங்களா? ஸ்ட்ரீட் பை பண்டில். அப்புறம் வாங்க வேறு ஏதாச்சும் பார்க்கலாம். அப்புறம் வந்து நம்ம மிஸ்ட்ரி ஷாப்பில் விட்ட பண்டில்ஸ் இதுவுமே கூட இருக்குது. அப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏஞ்சலிக் பண்டில் அதோட ஃபுல் செட் இருக்குது. அப்புறம் குட்டி கோகுல் தம்பி போகிற ட்ரெஸ் இருக்குது, ஓகேங்களா? ஓகே, கீழே தள்ளிட்டு வரலாம். அப்புறம் புளித்தூள் ட்ரெஸ் இருக்குது கைஸ், புளித்தூள் ட்ரெஸ் இருக்குது. வேறு இதில் வந்து சாமுராய் இருக்கும்னு நினைக்கிறேன். இருங்க, சாமுராய் எங்கே இருக்குன்னு பார்க்குறேன். No no I think samurai is not here. Okay, samurai இல்லை கைஸ் இதில், ஓகேங்களா? சாமுராய் இந்த ஐடியில் கிடையாது. இருக்கும்னு நினச்சி தான் வந்து சாமுராய் இல்லை. ஆனால் ஆனால் அதை விட ஒருத்தன கலெக்ஷன் நிறையவே இருக்குது. அப்புறம் வந்து க்ரீன் கிரிமினல் நிறையா இருக்குது. சாரி, க்ரீன் கிரிமினல் ஒன்று தான் இருக்குது, க்ரீன் கிரிமினல் இருக்குது. ஓகே கைஸ், அடுத்து வாங்க நம்ம எமௌண்ட் கலெக்ஷன் போய்க்கலாம். எமௌண்ட் வந்து சிக்ஸ்டி எயிட் இருக்குது. லால் எமௌண்ட் ஃபஸ்ட்லேயே எடுத்திருக்காரு. விண்டர்லேண்ட் அதோட எமௌண்ட்ஸ் இருக்குது. அப்புறம் இந்த சாமுராய், இந்த எமௌண்ட்டை பார்த்தாலே நம்ம ஒரோச்சிமாரு ரீஅனிமேஷன் ஃபோர் ஃபோர் ஒக்கா கைஸ் பண்ணுவாங்களே, ஃபோர் ஆ ஃபைவ் ஓகேவா? ஃபோர் தான், ஃபோர் ஹொக்காகே ரீமென்ஸ் ரீஅனிமேஷன் பண்ணுறது நான் ஞாபகம் வருது. அது டெட்சில் ரீபர் டெட்சிலேருந்து கிழிக்கிற மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கே சூப்பராக. தென் வந்து பார்த்தீங்கன்னா பார்பிக்யூ மோட் இருக்குது கைஸ். அப்புறம் வந்து கையில் கண்ணாடி போடுற ஆடுறது எமௌண்ட் இருக்குது. அப்புறம் எம்சியில் ரெண்டு கார் மோட் இருக்குது. அப்புறம் ஃபுட்பால் எமௌண்ட் இருக்குது, சரிங்களா? அப்புறம் வந்து ரோஸ் குடிக்கிற எமௌண்ட் இருக்குது. அப்புறம் என்ட்ரன்ஸ் அனிமேஷன் ஸ்கின் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்குது. அப்புறம் இது ஒரு காஸ்டியூம், இது ஒரு எடுக்கிறதுவே அவருக்கு வந்து ஒரு six thousand seven thousand limit ஆயிடுச்சுன்னு சொன்னார், அதுவுமே கூட இருக்குது. ஓகே, அடுத்து நம்ம கன் கலெக்ஷன் போய்க்கலாமா? கன் கலெக்ஷன் ஃபஸ்ட் எத்தனை ஈவோ கன்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒன்பது ஈவோ கன்ஸ் இருக்குது கைஸ். ஒருத்தான ஐடி தான். ஈவோ எம் ஃபோர் ஒன் இருக்குது, ஈவோ ஏகே ஃபார்ட்டி செவன் இருக்குது, ஈவோ ஸ்கேர் இருக்குது, எம் ஃபோர்டின் லெஜெண்ட் ஸ்கின் இல்லை, பரவாயில்ல. அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபேமஸ் இருக்குது, ஈவோ எக்ஸ்எம் எயிட் இருக்குது, ஏ நைன்டி ஃபோர் லெஜெண்ட் ஸ்கின் இருக்குது கைஸ், ஓகேங்களா? அப்புறம் வந்து எஸ்விடிக்கு லெஜெண்ட் ஸ்கின் இருக்குது, woodpecker legend skin, M six legend skin, Evo U M P இருக்குது, ஈவோ எம்பி ஃபைவ் இருக்குது, ஈவோ எம்பி ஃபார்ட்டி இருக்குது. ஓகே, தென் ஈவோ தாம்சன் இல்லை, ஓகேங்களா? ஈவோ தாம்சன் கிடையாது. ஈவோ எம் டென் இருக்குது கைஸ், ஈவோ எம்ஐடின் இருக்குது, அப்புறம் ஓபிஎம் பேரல் எம்ஐடின் அதுவுமே கூட இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்கின் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்குது. கிரேட் ஸ்கின் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று, க்ளூவால் ஸ்கின் முப்பத்தி எட்டு. ஓகே, அப்புறம் ஒருத்தனை தான் கைஸ், ஏதாச்சும் பிடிச்சிருந்துச்சி வாங்கணும் கண்டிப்பாக வேணும் ப்ரோ அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸ் கீழே வந்து குரூப் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். அதை மறக்காம டச் பண்ணி ஜாயின் பண்ணி கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நல்லா எப்படி சொல்கிறது, லோ ப்ரைஸில் இல்லை ஒருத்தனை கலெக்ஷன் ஐடியில் வருது. ஆயிரம் ரூபாயிலேருந்து ஒரு லட்ச ரூபாய் வரைக்கும் ஐடிக்கெலாம் இருக்குது. எவ்வளோ பட்ஜெட் கேட்குறீங்களோ அந்த பட்ஜெட் பொறுத்த வரைக்கும் ஐடி கண்டிப்பாக வந்துகிட்டே இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். அது வரைக்கும் tata, bye bye, love you all, lots of love from your T N Franklin F F.